கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஒரு புதிய மாதம், கர்த்தர் உங்களுக்கு புதிய கிருபைகளையும் இரக்கத்தையும் தந்து உங்களை அருமையாய் நடத்த போதுமானவராயிருக்கிறார். இந்த மாதம் தேவன் நமக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று சொல்லி வாக்கு செய்திருக்கிறார். அது அவருடைய சமூகத்தில் இருக்கிறது, அவருடைய சத்தியத்தில் இருக்கிறது, அவருடைய சத்துவத்தில் இருக்கிறது என்று கர்த்தர் நமக்கு சொல்லியிருக்கிறார். இந்த செய்திகளெல்லாம் கேட்கிற நீங்கள் அதை வாழ்க்கையில் அபியாசிக்க வேண்டும். ஏதோ ஒரு நாள் செய்தியை கேட்டோம் என்று சொல்லி அதை விட்டுவிடாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்தை நாடி சென்று, ஒவ்வொரு நாளும் அவருடைய சத்தியத்தை தேடி வாசித்து, ஒவ்வொரு நாளும் அவருடைய பரிசுத்த ஆவியானவர் தருகிற சத்துவத்தை பெற்று நீங்கள் இளைப்பாறுதலோடு கூட வாழ வேண்டும். சரி, வாழ்க்கையே போராட்டம் நிறைந்ததுதான், அப்படித்தானே? ஒரு குழந்தையை கேட்டால் அது சொல்லும், எனக்கும் வாழ்க்கை போராட்டம் நிறைந்தது என்று. அந்தந்த வயதிற்கு தகுந்தாற் போல ஒவ்வொருவருக்கும் பிரச்சனைகள் போராட்டங்கள் இருக்கத்தான் செய்கிறது. வாழ்க்கை பிரச்சனை நிறைந்தது. ஆனால் நாம் அதை எப்படி வாழுகிறோம் என்பதுதான் முக்கியமானது. நாம் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஏனெனில் பிரச்சனைகளுக்கு நடுவிலே ஒரு தேவன் நம்மோடு கூட இருக்கிறபடினால் நாம் ஒவ்வொரு நாளும் சந்திக்கிறோம், பிரச்சனைகளை எதிர்கொள்ளுகிறோம், மேற்கொள்ளுகிறோம், ஜெயிக்கிறோம், முன்னேறி செல்கிறோம். இதுதான் தேவனை அறிந்த ஜனங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு பாக்கியம். சரி, இன்றைக்கு கூட ஆண்டவர் தருகிற அந்த ஒரு அழகான இளைப்பாறுதலை குறித்து சொல்லப்பட்ட ஒரு வேத பகுதியை உங்களுக்காய் நான் வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் 23 2வது வசனம். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். He makes me lie down in green pastures. He lead me beside still waters. அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். ஒரு முறை ஒரு சிறுவன் ஆடு மேய்த்து கொண்டிருந்த ஒரு காட்சியை நான் பார்த்தேன். அவனே ஒரு சிறுவன். அவன் ஒரு சிறு ஆட்டுக்குட்டியின் கழுத்திலே ஒரு கயிற்றை கட்டி அதை மேய்ப்பதற்கு ஒரு இடத்திற்கு போனான். போய் புல்லுள்ள இடங்களில் மேய்ந்த பிறகு அவனுக்கு தெரிகிறது, இதற்கு பிறகு தன்னுடைய ஆட்டுக்குட்டிக்கு அங்கே புல் இல்லை என்று. ஆகவே அவன் கயிறை பிடித்து இழுக்கிறான். அது வர மறுக்கிறது. அது நினைக்கிறது அங்கே இன்னும் தனக்கு புல் இருக்கிறது என்று. ஆனால் அவனுக்குத்தான் தெரிகிறது இங்கே புல் இல்லை என்று. ஒரு மேய்ப்பனுக்கு தெரியும் எங்கே புல் இருக்கும், எங்கே போஷாக்கு இருக்கும் என்று. இங்கே வசனம் சொல்கிறது, புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். ஆண்டவர் உங்களை மேய்க்கிறவர், உங்களை கொண்டு போய் விடுகிறவர். சில வேளைகளில் நீங்கள் விரும்பாத இடங்களுக்கு ஆண்டவர் உங்களை கொண்டு போவார்.
நீங்கள் நினைக்கிறீர்கள், ஐயோ ஏன் ஆண்டவர் என்னை இங்கே கொண்டு வந்தார், எதற்காக இந்த குடும்ப சூழ்நிலைமை, எதற்காக இந்த வாழ்க்கை, எதற்கு இப்படிப்பட்ட புருஷன், எதற்கு இப்படிப்பட்ட மனைவி. ஆனால் ஆண்டவர் கொண்டு போய் விட்டால் அங்கே தவறு நடக்குமா? நடக்கவே நடக்காது. அங்கே புல் இருக்கிறது என்று அவருக்கு தெரியும், அங்கே தண்ணீர் இருக்கிறது என்று அவருக்கு தெரியும். ஆகவேதான் அவர் கொண்டு போய் விடுகிறார். அப்படி என்றால் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? இன்றைக்கு நீங்கள் ஒரு காரியத்தை சொல்லி ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, நானாக நடக்கப் போவதில்லை, என்னை கொண்டு போய்விடும், என்னை அழைத்து கொண்டு செல்லும், என்னை வழி நடத்தும் என்று நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அடுத்த வசனம் சொல்கிறது, அவரின் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். அப்படி என்றால் விரும்பாத பாதைகளின் வழியாய் நீங்கள் தேவனால் நடத்தப்படும் பொழுது கூடவே தேவனாலும் தேற்றப்படுகிறீர்கள். எத்தனை பரிசுத்தவான்கள் விரும்பாத ஒரு பாதை, கடினமான ஒரு பாதையின் வழியாய் நடத்தப்படுகிறார்கள். ஏன் இந்த வியாதி, ஏன் இந்த சூழ்நிலைமை, ஏன் இந்த குடும்பத்தில் இந்த கஷ்டங்கள், இவைகளெல்லாம் நான் விரும்பாத பாதை. ஆனால் கர்த்தர் அதில் உங்களை தேற்றுகிறார். ஆத்துமாவை தேற்றி கூடவே வசனம் சொல்கிறது, தன்னுடைய நாமத்து நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். அவருக்கு தெரியும் எப்படிப்பட்ட நீதியின் பாதையில் நீங்கள் நடந்து சென்றால் பரலோகம் போவீர்கள் என்று. நீங்கள் வசதியான பாதையிலே நடந்து சென்றால் பரலோகம் செல்ல மாட்டீர்கள். அவருடைய நாமத்தின் நிமித்தம் நீதியாய் உங்களை நடத்தும் பொழுது சில துன்பம் துக்கம் வரும், ஆறுதலை அவரே தருகிறார். அவர் கொண்டு போய் விடுகிறார், அவர் நடத்துகிறார். என்னை கொண்டு போய் விடும், என்னை நடத்தும் என்று நீங்கள் ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே இளைப்பாறுதலையும் தருவார், ஆறுதலையும் தருவார், பரலோகமும் கொண்டு சேர்ப்பார். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஜீவனுள்ள தேவனே, அன்பின் ஆண்டவரே, பாரம் நிறைந்த இந்த உலகத்தில், பாடுகள் நிறைந்த இந்த புவி வாழ்க்கையிலே உங்க ஜனங்களை நீங்க அருமையாய் நடத்துகிற தேவன் ஆண்டவரே, புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறவர், அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் எங்களை கொண்டு போய் விடுகிறவர். எங்களுக்கு தெரியாதப்பா தண்ணீர் எங்கே இருக்கும் என்று. எங்கள் பார்வை எல்லாம் கிட்ட பார்வை, உம்முடைய பார்வையோ தூர பார்வை. எங்கே எது இருக்கிறது, எங்கே என்ன ஆசீர்வாதம் இருக்கிறது, எங்கே என்ன ஆபத்து இருக்கிறது என்று எல்லாம் உங்களுக்குத்தான் தெரியும் அப்பா. இன்றைக்கு உம்முடைய ஜனங்கள் தங்களை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து கர்த்தர் என்னை நடத்தட்டும் என்று விட்டு கொடுக்க தேவன் உதவி செய்யுங்க. உம்முடைய திருக்கரம் கொண்டு ஆசீர்வதிங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, புல்லுள்ள இடங்களில் உங்களை மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் உங்களை கொண்டு போய் விடுகிற தேவனை நம்புங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியத்தை செய்வார். இந்த நினைவோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.